வணக்கம். இந்த அறுவகை சமயங்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். இந்த அறுவகை சமயங்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனை மாமனிதனாக ஆக்குறதுக்கு உண்டான நிலைப்பாடு அப்படிங்கிறது எந்த அளவும் குறைபாடு இல்லாத ஒரு செயல்பாடுன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணலாம், விளக்கணும். ஏன் அப்படின்னா வழிபாடு என்பது பல வகையில் செய்யலாம். உருவ வழிபாடு, அருவுருவ வழிபாடு, அதுக்கடுத்து நம்ம செய்யக்கூடிய தொழிலே ஒரு வகையான தெய்வம் அப்படின்னு சொல்லி பெரியோர்கள் கூட விளக்கியிருக்காங்க. இதில் நம்ம கடைசியாக பார்க்கறது என்ன அப்படின்னா, இந்த வைணவம்னு சொல்லி ஒரு சமயத்தை குறிப்பிடாமே நம்ம விட்டுட்டோம். இந்த வைணவம் சமயமும் இந்த அறுவகை சமயங்கள்ல இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா திருமால் வழிபாட்டை ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இந்த திருமால் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம உலகில் எப்படி சிவபெருமானுக்கு நிறைய பக்தர்கள் அன்பர்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னா, அதே மாதிரி தான் இந்த திருமாலுக்கு நிறைய பக்தர்கள் அன்பர்கள் இருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிவபெருமானுக்கு எப்படி சில முக்கிய நாயன்மார்கள் அறுபத்தி மூணு, அதில் பன்னிரெண்டு ஆழ்வார்கள். இதில் எப்படி ஆண் நாயன்மார்கள் பெண் நாயன்மார்கள் இருக்காங்களோ அதுலேயும் ஆழ்வார்கள், ஆண் ஆழ்வார்கள் பெண் ஆழ்வார்கள் நிறைய பேர் இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும்னா பெரியாழ்வார் இருக்காரு. அவருடைய பொண்ணு வளர்ப்பு மகளாக இருக்கக்கூடியவள் ஆண்டாள். இந்த ஆண்டாளுடைய பேர் எப்படி வந்ததுன்னா, ஆண்டவனை அன்பினால் ஆண்டு கொண்டதுனால அவளை ஆண்டாள்னு சொல்லி, ஆண்டவனையே அன்பினால் ஆண்ட ஒரு பெருமை ஆண்டாளுக்கு தான். பார்த்தீங்க அப்படின்னா பெரியாழ்வார் என்ன ஒரு பணி அப்படின்னா, திருஅரங்கநாதனுக்கு தினந்தோறும் பூ கட்டி கொடுப்பார். அப்படி பூ கட்டி கொடுக்கும்போது குழந்தைகளையும் சொல்லி வருத்தப்பட்டிருக்கும் போது இந்த பூ பறிக்க போகும்போது பூந்தோட்டத்துல ஒரு பெண் குழந்தை அழகாக தெய்வீகமாக இருக்குது. அந்த குழந்தையை கண்டெடுக்கிறார். ஆகவே பூந்தோட்டத்துல கண்டெடுத்ததுனால தான் அந்த ஆண்டாளுக்கு பூங்கோதைன்னு சொல்லி பேர். ஆகவே இறைவனை பெருமைகளை சொல்லி சொல்லி தான் அந்த ஆண்டாளை வளர்க்கிறாங்க. இறைவன் மேல காதல் கொண்டவர் ஆண்டாள். ஆகவே ஒரு கணத்துல இறைவனுடைய மாலை அங்க இருக்குது. விளையாட்டுத்தனமா ஆண்டாள் அந்த மாலையை எடுத்து சூடிடுவாங்க, இறைவனுக்கு வச்ச மாலை. ஆகவே இறைவனுக்கு வச்ச மாலையை எப்படி நீ சூடியிருக்கேன்னு சொல்லி அவங்க அப்பா திட்டுறாரு ஆண்டாள், பருவ பெண்ணாக திருமணம் செய்யக்கூடிய வகையில் இருக்கக்கூடிய பெண்ணாக. அப்புறம் பெரியாழ்வாருடைய கனவுல வந்து, நீங்கள் சூட்டக்கூடிய மாலை எனக்கு மனம் மிகுந்ததாக இல்லை, உங்களுடைய பெண் ஆண்டாள் சூட்டிய மாலையே எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஆண்டாள் சூட்டிய மாலையே எனக்கு வேணும்னு திருஅரங்கநாதன் சொன்னதுனாலதான் ஆண்டாளுக்கு என்ன பேர் வந்து சூடி கொடுத்த சுடர்குடி அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான பேர் வந்துச்சு. அப்படி இதுல எப்படி நாயன்மார்களோ அதுல அது மாதிரி பன்னிரெண்டு ஆழ்வார்கள் சிறப்பாக சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டுக்கும் பொதுவான விஷயம் என்ன அப்படின்னா, மார்கழி மாதத்துல நேரமே எழுந்து இறைவனை வழிபடக்கூடிய ஒரு காட்சி இதுல திருப்பாவைன்னு சொல்லி இதுல சொல்றாங்க சிவமுடிப்பார். இந்த வைணவத்துல திரு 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 வைணவத்துல திருப்பாவை பற்றி சொல்றாங்க, சைவத்துல திருவெம்பாவை பற்றி சொல்றாங்க. இந்த திருப்பாவை பாடல்கள்ல ஒரு அற்புதமான பாடல் அப்படின்னா, உன்னிக்கடலை சுருக்கி எழுந்துடையாள் என்ன திகழ்ந்தமை ஆளுடையாள் என்றிடையும் மின்னி கொளுத்தியம் பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருக்குருவும் பொன்னம் சிலம்பி சிலம்பி திருக்குருவும் என்ன சிலைகள் யாழுடையாள் தண்ணி குருவிழா எங்கோமானத்திற்கு உன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே என்ன பொடியால் மலையேறும் அம்மா. இத்தகைய அருட்பாடலை பாடினால் மலையானது அழகாக பெய்யும் திருமாலை வேண்டி பாடக்கூடிய ஒரு பாடல். அதே மாதிரி வள்ளல் பெரும் பசுக்கள் என்று ஒரு வார்த்தை வருகிறது. சங்க காலத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாட்டினுடைய செல்வம் எதை வச்சு கணக்கிடுறாங்க அப்படின்னா பசுமாடுகளை வச்சுதான் கணக்கிறாங்க. ஆகவே ஒரு நாட்டினுடைய செல்வம் பசுவினால் ஆன பால், தயிர், மோர் இதெல்லாம் எந்த அளவுக்கு அதிகமா இருக்குதோ அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பகுதியா சொல்றாங்க. இங்க மகாபாரதம் சொல்லிட்டு இருக்கும்போது அஞ்ஞான வாசத்துல இவங்கெல்லாம் மறைந்திருந்து வாழ்ந்தார் பாண்டவர். அப்படி சொல்லக்கூடிய ஒரு நாடு என்ன அப்படின்னா பிராட நாடு அப்படின்னு சொல்லி ஒரு அற்புதமான நாடு. அந்த நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பிணி இருக்காது, நோய் இருக்காது, திருடன் இருக்க மாட்டான். எல்லாம் வீட்டில் வச்சது வச்சதுபடி வீட்டை திறந்து விட்டே தூங்குவான் பொழுதுடன். அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வுகள்லாம் மகாபாரத கதைகள்ல அமைஞ்சது. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வைணவ சமயத்துல திருமால சிறப்பித்து சொல்லும் போது இது எல்லாம் ரொம்ப அழகா சொல்லிட்டு வருவாங்க. இந்த திருமாலுடைய செடியாய வல்வினை தீர்க்கும் திருமாலே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எவ்வளவு மிகப்பெரிய வினையா இருந்தாலும் அதை தீர்க்கக்கூடிய ஒரு பேராற்றல் இந்த திருமாலுக்கு உண்டு. அழிக்கின்ற கடவுள் சிவன்கிறாங்க, ஆக்கின்ற கடல் பாதுகாக்கின்ற கடவுள் யாரு அப்படின்னா இந்த திருமாலத்தை சொல்லிடுறாங்க. ஆகவே இந்த அறுவகை சமயங்கள்ல இந்த வைணவ சமயமும் மிகப்பெரிய ஒரு சமயம். அதற்கு நிறைய அன்பர்கள், வல்லாளர்கள், நிறைய வழிபாட்டாளர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லி இந்த வாய்ப்பை நிறைவு செய்கின்றோம். நன்றி.